நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி மூன்று. சித்தார்த்தனுக்கு அளிக்கப்பட்ட மருத்துவமும் உதவியும் அவருக்கு உடல்நிலை சீர் செய்து இருந்தாலும் பழையபடி ஆரோக்கியம் திரும்பவில்லை என்றுதான் கூற வேண்டும். துணையின்றி தனியாக நடக்க முடியவில்லை. கைகள் வேகமாக தன் செயலையே செய்ய முடியவில்லை. பிசியோதெரபி அளிக்கப்பட அவர் அறையில் மட்டுமே நடைபயின்றார் ஊன்றுகோலோடு. வெளியில் வந்தால் வீல்சேரின் உதவியோடு உலா வர என்றாவது ஒரு நாள் தான் வெளிவருவதே என்றானது. வார்த்தைகள் கோர்த்து வெளிவராமல் ஏதோ தடுக்க உடைந்து வெளிவரும் வார்த்தைகளை கோர்த்து புரிந்து கொள்ளும் நிலை மற்றவர்களுக்கு ஏற்பட்டது. அதனாலேயே அதிகம் பேசுவதை தவிர்த்து கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் ஆம் என்றோ இல்லை என்றோ தலையசைப்போடு நிறுத்தியிருந்தார். இப்படியே நாட்கள் நகர்ந்து இருக்க பல மாதங்களுக்கு பிறகு தொழிற்சாலையை பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதன்படி வந்தும் சேர்ந்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலாளியை பார்த்தவர்கள் அவரை புன்னகை முகமாக வரவேற்று நலம் விசாரிக்க அனைத்திற்கும் அனைவருக்கும் தலையசைத்தபடி வந்தவர் அந்த ஆலை முழுவதும் சுற்றி வர அனைவருக்கும் சிறு வருத்தம் இலையோடியது. மன்னன் வீதி உலா வருவது போல் கம்பீரமாக அனைத்தையும் வலம் வருபவர் இன்று வீல் சேரில் ஓய்ந்து சுற்றி வருவது பல பேருக்கு வருத்தம் தந்தது. ஏனென்றால் தொழிலும் மட்டுமின்றி தொழிலாளர்கள் நலனிலும் அக்கறை கொள்ளும் ஒரு சில முதலாளிகளில் அவரும் ஒருவராயிற்றே. வருத்தம் இலையோட வேல்முருகன் அவரையே பார்த்து நின்றிருந்தார். ஏதார்த்தமாக பார்வையை செலுத்திய சித்தார்த்தன் கண்ணிலும் அவர் பட அருகே அழைத்தார் கை நீட்டி. தொழிற்சாலை துவங்கியதிலிருந்து இன்று வரை இருக்கும் வேலையாள் என்றால் கைவிட்டு எண்ணும் அளவே. மற்றவர்களெல்லாம் புதிது புதிதாய் வந்தவர்களே. அருகில் வந்த வேல்முருகனிடம் நல்லா இருக்கியா என்று விசாரிக்க அவரும் மகிழ்வோடு, இருக்கே முதலாளி, நீங்களும் கூடிய விரைவில் குணமாகி பழையபடி மாறிடுவீங்க என்று உண்மையான அன்போடு கூற தலையை ஆமோதித்தவர் ஆமோதித்தவர் அவரை கூடவே வரும்படி செய்கை செய்துவிட்டு லிப்டில் ஏறி செல்ல மறுக்காமல் உடன் சென்றார். வேல்முருகன் மீது எப்பொழுதுமே சித்தார்த்தனுக்கு மதிப்பு உண்டு. எந்த கெட்ட பழக்க வழக்கங்களும் இன்றி தேவையற்ற பேச்சுகள் எதுவும் இன்றி தன் வேலை தவிர மற்றவற்றிலும் கவனம் செலுத்தாதவர். அவர் உடன் வர சித்தார்த்தனுக்கு அவருடைய பழைய நாட்கள் நினைவுபடுத்துவதாய் இருக்க அவரோடு அலுவலக பிரிவில் நுழைந்தார். அங்கு உள்ளவர்களுக்கும் கூட முதலாளி வந்திருப்பது அறிவிக்கப்பட அவருக்காக காத்திருந்தனர். அவர் உள்ளே வரவும் அவரை வந்து சூழ்ந்து கொண்டு ஒருவர் பின் ஒருவனாக நலம் விசாரித்தனர். அந்த வரிசையில் பவித்ராவும் இருக்க மகளை அழைத்தவர், முதலாளி இது என் பொண்ணுதான், உங்களுக்கு நினைவிருக்கா? இவளும் இங்கேதான் வேலை பார்க்குறா என்று கூற, அப்படியா என்பது போல் தலையசைத்தவர் அவளை பார்த்தவுடனே அவளுடைய அமைதியான முகமும் மென்மையான புன்னகையும் அவருக்கு பிடித்துவிட்டது. அவளை ஆழ்ந்து பார்த்தவர் மனதில் ஏன் அந்த விபரீத எண்ணம் தோன்றியது என்று இன்று வரை தெரியவில்லை. இதுதான் விதி போல. பவித்ராவை பார்த்ததுமே அவருக்கு பிடித்துவிட்டது. அவளுடைய பணிவு, படிப்பு அனைத்தும்.
வீட்டிற்கு வந்தவர் வேல்முருகன் குடும்பம் பற்றி விசாரணை மேற்கொள்ளும் வசந்திடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார். தனது தங்கையின் திருமண விஷயம் தெரிந்தாலுமே இன்று வரை இவள் எந்த தப்பு தவறுகளுக்கும் இடமளிக்கவில்லை என்று தகவல் வர முடிவெடுத்தே விட்டார். தன் அறைக்கு அனைவரையும் அழைத்தார். அங்கு வந்து சேர்ந்தது அவருடைய தங்கை லாவண்யா, அவள் கணவர் சேதுபதி, அவர்களுடைய மகள் இஷானி. மனைவியை இழந்து மகன் சுயம் இழந்து இவர் ஓய்ந்து அமர்ந்துவிட இந்த வீட்டின் நிர்வாகத்தை தாங்கிக் கொண்டு செல்பவர்கள் இவர்கள் என்றாலும் மேலும் அங்கு ஒருவன் நின்று கொண்டு இருந்தான். ஜெகன், சர்வஜித்தின் நண்பன். இப்பொழுது கம்பெனி நிர்வாகத்தை இவன் கையில் ஒப்படைத்து இருந்தார் சித்தார்த்தன். அனைவரையும் ஒன்றாக அழைப்பு விடுக்க என்னவென்று தெரியவில்லையே என ஒருவரையொருவர் பார்த்து விழித்தபடி நிற்க சித்தார்த்தன் நிறுத்தி நிறுத்தி பேச துவங்கினார். வாக்கு திருமணம் பண்ணணும் என்று கூற அனைவரிடமும் அதிர்ச்சியை விட அலட்சியம்தான் தென்பட்டது. இப்ப இவனுக்கு யாரு பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்கன்னு திருமணத்தை பேசி பேசுறாங்க என்று லாவண்யா ஒருபுறம் நினைத்தபடி நிற்க ஜெகன் உன்னிப்பாக கவனித்தான். பொண்ணு யாரு சார் என்று அவன் கேட்க தன் மகனின் நண்பனாக அறியப்பட்டவன் சர்வஜித் தன் அருகில் யாரையும் நெருங்க விட்டதில்லை. ஒரு அடி தள்ளியே நிறுத்தி வைப்பான் வெளிமனிதரை. அவன் நெருக்கம் காமித்த ஒரே ஆள் ஜெகன் மட்டுமே. தொழிலை அவன் கையெடுத்த நாள் முதல் அவனுக்கு வலது கையாக இருந்தவன் ஜெகன். அவன் கோடு போட்டால் இவன் ரோடு போட்டு விடுவான். சர்வஜித்தின் கட்டளைகளை அவன் மனக்கணக்கு என்ன என்று புரிந்து செயல்படுபவன். சர்வஜித்தும் இவனை பணியாள் என்று தள்ளி நிறுத்தாமல் அவனிடம் நட்பு பாராட்டி இருந்தான். அதனாலேயே இவர்கள் குடும்பம் உடைந்து நிற்க நேரம் தொழில் நிர்வாகம் செய்வது யார் என்று கேள்வி வர அவர்களின் அடுத்த வாரிசான லாவண்யாவின் கணவரிடம் சென்றது. லாவண்யாவிற்கு வீடு நிர்வாகம் மட்டுமே, தொழில் பக்கம் அவர் செல்லவில்லை. அவர் கணவர் என்ற முறையில் சேதுபதியிடம் நிர்வாகம் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவர் இதற்கு முன்பு அங்குதான் பணிபுரிந்தார் என்றாலும் சித்தார்த்தன் உத்தரவின்படி அனைத்தையும் செய்து முடிப்பார். இன்று சுயமாக செயல்பட சொன்னால் கொஞ்சம் திணறித்தான் போனார். கடிவாளம் குதிரைக்கு அணிவித்து இருப்பது அதுக்கு சுமையாக தெரியலாம். ஆனால் அது தன்னை நேரான பாதைக்கும் சீரான பயணத்திற்கும் வழி நடத்தும். கடிவாளம் கைவிட்டால் அது கண்டமேனிக்கு துள்ளி திரிந்து பாதை புரியாமல் முட்டி மோதி வழி தெரியாமல் விழித்து நிற்க கடிவாளத்தை கைப்பற்றியிருந்தான் ஜெகன். சர்வாவின் தொழில் அறிவு அவனுக்கு பலதை கற்றுத்தந்து இருக்க அதனாலே அவன் என்ன செய்வான், எப்படி வழி நடத்துவான் என்பதை உணர்ந்து செயல்பட சேதுபதியின் ஆறு மாத நிர்வாகத்தில் சிறிது ஆட்டம் கண்டு இருந்த தொழிலை சமன் செய்து நேராக்கினான் ஜெகன்.
தான் பார்த்து பார்த்து செதுக்கிய சிற்பம் கை நழுவி விட்டதே, கீழே விழுந்து சிதறப் போகிறதா என்று தவித்த சித்தார்த்தனுக்கு கடைசி நொடியில் கைப்பற்றிய ஜெகன் பத்திரப்படுத்தியதை அறிந்தவர் தானோ அல்லது சர்வஜித்தோ தேறி வரும் வரை நிர்வாகத்தை ஜெகனிடம் ஒப்படைத்து இருந்தார். முதலில் லாவண்யா குடும்பத்தார் முட்டி மோதிக்கொண்டு இருந்தாலும் இப்பொழுது இவர்களுக்குள் ஒரு சமாதான நிலை தெரிய இது போதும் என்று திருப்தி பெற்று கொண்டார் சித்தார்த்தன். தொழிலை நிலைநிறுத்தி ஆயிற்று. தன் மகன் அவனை என்ன செய்ய? அவனுடைய ஆளுமைக்கும் அழகிற்கும் நீ நான் என்று போட்டி போட்டு வந்தவர்கள் அனைவரும் இன்று பின்தங்கி இருக்க மகனின் கவலையே அவரின் உடல்நிலையை மேலும் முன்னேற முடியாமல் தடுத்தது. பணத்திற்காக ஒரு சில பேர் திருமணத்திற்கு முன் வந்தாலும் அவர்களை ஏனோ பார்த்ததிலேயே பிடிக்காமல் போனது அவருக்கு. பிருந்த் பவித்ராவை ஏன் என்று தெரியாமல் பார்த்த உடனே பிடித்து விட்டது அவருக்கு. இப்பொழுது தன் முன்னால் நிற்பவர்களிடம் அதை கூற, என்ன நம்ம கம்பெனிலேயே வேலை பார்க்குற பொண்ணு நம்ம வீட்டு மருமகளா என்று முகம் சுளித்தாள் லாவண்யா. ஏண்டி அவங்க என்னமோ ஒப்புக்கிட்டா மாதிரி பேசுற, இப்படி உள்ளவனுக்கு எவன்டி பொண்ணு கொடுப்பான் என்று மனைவி காதை கடித்தார் சேதுபதி. அவனுக்காக இல்லானோ அவனுக்காக இல்லைனாலும் அவன் மூலமா கிடைக்கிற சுகபோக வாழ்க்கைக்காகவாவது ஒத்துக்குவாங்க என்று பதிலுக்கு அவரும் முணுமுணுக்க, எதுவா இருந்தா நமக்கு என்ன, மாமா சொல்றத முதல்ல கவனிங்க என்றாள் மகள். எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நீங்க மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்க என்று முடித்து கொண்டார். அதற்கு மேல் முடியாமல் அவரும் சாய்ந்து அமர்ந்து கொள்ள வெளியே வந்தவர்கள் ஹால் சோபாவில் வந்து அமர்ந்தனர். என்ன ஆச்சு மச்சானுக்கு? மகனுக்கு தான் புத்தி பேதலிச்சிட்டுனா இவருக்குமா? கல்யாணம் பண்ணு பைத்தியம் தெரியும்னு பழமொழி தான் சொல்லுவாங்க, அதை இவர் உண்மையாக பாக்குறாரு. இப்போ உள்ள மாடல் உலகத்துல இந்த மாதிரி உள்ளவனை கட்டிக்க எந்த பொண்ணும் சம்மதிக்கும்? ஒழுங்கா உள்ளவனை எதுக்கும் ஒத்து வரலன்னா கழட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இது என்ன எயிட்டிஸ் காலமா? கால்லானாலும் கணவனு காலை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்க மகள் கூற, இருவரும் மாறி மாறி பேசுவதே சலிப்போடு பார்த்த லாவண்யாவோ, இப்ப நீங்க எதுக்கு தேவையில்லாம புலம்பிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணுகிட்ட கேட்டா எப்படியும் மறுத்துடுவாங்க. அதை இங்க வந்து சொல்ல போறோம். நடக்காத நினைச்சு நடக்காத திருமணத்துக்கு பந்தல் போடுற மாதிரி பேச வேண்டாம். ஒருவேளை சம்மதிச்சிட்டா? ஜெகன் கேள்வியோடு நிறுத்த மற்றவர்கள் அவனை அதிர்ந்து பார்த்தனர். வசதியோ பணமோ எதுவோ ஒண்ணு சம்மதிச்சிட்டா என்ன பண்றது? பதில் தெரியாமல் மற்றவர்கள் இருக்க, சரி நான் முதல்ல அந்த பொண்ணு பத்தியும் குடும்பம் பத்தியும் விசாரிச்சுட்டு சொல்றேன் என்றவன் கிளம்ப தயாராக, சரி அதை பிறகு விசாரிச்சுக்கலாம், சாப்பிட்டுட்டு போங்க என்று சேதுபதி அழைக்க டைனிங் ஹாலை நோக்கி அனைவரும் சென்றனர்.
அந்த கம்பெனியிலேயே தந்தையும் மகளும் இருப்பதால் அவர்களை பற்றி விசாரிக்க அலைந்து திரிய தேவையில்லாமல் அனைத்து தகவலுக்கும் மே மேஜைக்கு வந்து சேர்ந்தது ஜெகனிடம். மறுபடியும் இவர்கள் ஒன்று கூடினர். அந்த பொண்ணும் சரி குடும்பத்தாரும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இதுவரை இருக்காங்க. அதுவும் அந்த பொண்ணு வாயே திறக்காதான், அதனால பெரிய பிரச்சனையெல்லாம் வராது, நாம மேற்கொண்டு பேசுவோம் என்று முருமனதாக ஒரு மனதாக முடிவெடுத்தனர். வேல்முருகனிடம் விஷயத்தை கூற அவர் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. இது பெரிய அதிர்ச்சி தான் உங்களுக்கு, அதுக்கு மேல அதிர்ஷ்டம்னு கூட சொல்லிக்கலாம். வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு வந்து சம்மதத்தை சொல்லுங்க என்றார் சேதுபதி. இயந்திர கதியில் தலையை ஆட்டிவிட்டு சென்றவர் வீட்டிற்கு வந்து மனைவியிடம் விஷயத்தை கூற அவருக்குமே இது அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்லிட்டு வந்தீங்க என்று கேட்க, ஆ ஒன்றும் சொல்லலை, வீட்டில் பேசிட்டு முடிவை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல யோசிக்க என்ன இருக்கு? தெருவில் ஏதாவது பைத்தியம் எதிரில் வந்தாலே பதறி ஓடிடுவோம் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது பைத்தியம் கூட குடும்பம் நடத்தவா முடியும்? நம்ம பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்கு ஆழம் முழுக்க இந்த வீட்லயே அவ இருந்துட்டு போகட்டும். பைத்தியம்னு சொல்லாத என்று கணவர் எகிர, பைத்தியத்தை பைத்தியம்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க என்று அவர் தோளில் இடித்து கொள்ள, அப்படி சொல்லாத என்றார் மீண்டும். மனைவிக்கு என்ன தெரியும் சர்வஜித்தை பற்றி? அவளுக்கு அறிய வாய்ப்பில்லையே. அவர் கண்முன் கம்பீரத்தோடும் ஆளுமையோடும் நடந்து வரும் சர்வஜித்தின் உருவம் தோன்றி மறைந்தது. இதோ பாருங்க, நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஏன் முடிவு இதுதான். பூ மாலைய குரங்கு கையில கொடுத்தா அதோட அருமையோ மனமோ அதுக்கு புரியாது, பிச்சு தான் போடும். பொத்தி பொத்தி வளர்த்தவங்க பொண்ணை கடைசியா பாலும் கிணத்துல தள்ளிடாதீங்க என்று கூறிவிட்டு சென்று விட இவருக்குத்தான் ஒன்றும் புரியவில்லை என்ன முடிவெடுப்பது என்று. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.